அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த உலகத்தில் நான் நேரில் பார்த்த கடவுள் யார் என்று என்னை கேட்டால் அது மருத்துவர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யாரை கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு நீங்க கடவுள் கண்ணில் பார்த்த கடவுள் யார் சார் அப்படின்னு கேட்டா டாக்டர் அப்படின்னு தான் மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மருத்துவர்கள் கடவுள்களாக, அதாவது சராசரி மனிதனாக நடந்து கொள்கிறார்களா அப்படி என்றதுதான் இந்த காணொலியில் ஒரு பார்வையாக நாம் பார்க்கலாம் அப்படி என்றுதான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். சென்னையில தன்னுடைய தாய்க்கு சரியாக மருத்துவம் பார்க்கவில்லை என்று அந்த மருத்துவம் பார்த்த மருத்துவரை அந்த தாயின் மகன் கத்தியால் குத்தி விட்டதாக அவரை அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சி காவல்துறையில புடிச்சு கொடுத்து அவர் சிறைக்கு போயிட்டாரு. நான் அந்த நபர் செய்த செயல் சரின்னு சொல்ல மாட்டேன், சட்டப்படி அது தவறு. மீண்டும் சொல்கிறேன், சட்டப்படி அது தவறு. ஆனா ஒரு மருத்துவரை இவர் தாக்கிட்டாரே, இது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு இன்னும் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாரும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்தார்கள். அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை. அது நம்மளை தலையிடுறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் நமக்கு கிடையாது. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி, உங்கள் ஜனநாயக உரிமையை கேட்கிற நீங்கள் உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுகிறீர்களா அப்படி என்பதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. என்னன்னா, ஒரு அரசு மருத்துவர் என்பவர் அரசு மருத்துவமனையில் தான் பணி செய்ய வேண்டும். நான் அதாவது இது நான் என்ன புதுசா இந்த விஷயத்தையும் சொல்ல போறதில்லை, இது எல்லாருக்கும் தெரியும். தெரிந்தாலும் நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். ஏன்னா காலம் கடந்து கொண்டே இருக்கு. ஒரு சாதாரண G.H காலைல 10 மணிக்கு போனா 10 மணிக்கு டாக்டர்ஸ் உள்ள இருக்கணும். 10 மணிக்கு டாக்டர்ஸ் வராங்களா? இல்ல, 11:30 மணிக்கு வர்றாரு. அப்ப 10 to 11:30 அந்த 1.5 மணி நேரம் எங்க சார் இருக்காரு அவருன்னு பார்த்தா, அவர் ஒரு பிரைவேட் கிளினிக் வச்சுக்கிட்டு அங்க முதல்ல மக்கள் சேவை செய்யறாரு. அங்க மக்கள் சேவை செஞ்சுட்டு இங்க வர்றாரு. இங்க நீங்க நல்லா பாருங்க, இந்த அவுட் பேஷண்ட் எல்லாரும் நிப்போம். உடம்பு சரியில்லை, சளி, ஜுரம், காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி எல்லாம் நிப்போம். அவர் நம்மளை தொட்டு கூட பார்க்க மாட்டார். நம்ம சொல்றதை காதுல கேட்டுக்கிட்டு அவரா ஒரு 4 மருந்து, ஒரு பேசிக் மெடிசன் வச்சிருப்பார். அதை எழுதி அவர் கையில கொடுத்துருவார். இது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு இதுவே. அவருடைய பிரைவேட் கிளினிக் போனா 15 நிமிஷம் நம்மளை செக் பண்ணுவார். மூச்சை இழுத்து விடுங்க, மூச்சை வெளியே விடுங்க, மூச்சை அப்படியே நிறுத்துங்க, ஸ்டெதஸ்கோப்பை வச்சு அழுத்தி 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 பார்ப்பார். அப்போ அங்க பார்க்கிற அந்த வைத்தியத்தை நீங்கள் ஏன் அரசு மருத்துவமனையில் உங்களால் பார்க்க முடியவில்லை? அப்போ நீங்க உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்களே சொல்லுங்க, மருத்துவர்கள் சரியா நடந்துக்கிறீங்களா? அடுத்து அவர்கள் மருத்துவமனையில் கையாளுகிற தொழில் யுத்தி. அதாவது அரசு மருத்துவமனைக்கு ஏன் சார் யாரெல்லாம் போக மாட்டாங்க? மிடில் கிளாஸ்ல இருந்து பணம் இருக்கிற யாருமே அரசு மருத்துவமனைக்கு ஏன் போக மாட்டாங்கன்னா, இந்த அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிற அந்த மருத்துவர்களுக்கு திறமை இல்லையா அப்படின்னு கேட்டா சத்தியமா இல்ல. அவங்க மிகப்பெரிய திறமைசாலிகள். அவங்களை விட ஒரு நேர்த்தியான மருத்துவர் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க தான் அப்போலோ மிகப்பெரிய அந்த கார்பரேட் நிறுவனங்கள் வைத்து நடத்தக்கூடிய அந்த மருத்துவமனையில் சிறப்பு மருத்துவராக பணிபுரிகிறவர்கள் யாருன்னு கேட்டா அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றக்கூடியவர்கள் தான்.
ஆனா நம்ம வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போறோம். ஆனா அந்த மருத்துவர் G.H இருக்கும்போது போக மாட்டோம். ஏன்? ஏன்னா இங்க நம்ம போகும்போது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்தா அந்த பணத்துக்கு அவர் நமக்கு சேவை செய்யறாரு, ரொம்ப பொறுமையா செய்யறாரு, பார்த்து பார்த்து செய்யறாரு, சிறப்பா செய்யறாரு, நம்ம உயிருக்கு பாதுகாப்பு நமக்கே ஒரு நம்பிக்கையை அவர் ஏற்படுத்துறாரு. அதே மருத்துவர் தான். ஆனா G.H இருக்கும்போது அவரை போய் நம்ம பார்த்தோம்னா நம்மளை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாரு, அதாவது செவி கொடுத்து கேட்க மாட்டாரு. மிஞ்சி மிஞ்சி போனா அதிகபட்சமாக நமக்கு இருக்கிறது பிரச்சனைன்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா சாயந்தரம் 6 மணிக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன பாருங்க, அங்க உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்க்கிறேன் அப்படி என்று சொல்கிற மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கிற மக்கள் நான் சொல்கிறது தவறாக இருக்கும் பட்சத்தில் நீங்க நிச்சயமா நீங்க என்ன வந்து திட்டினா கூட நான் அதை ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நடக்குது சார். மருத்துவர்கள் இப்படி ஒரு மட்டமான பிராக்டிஸ் பண்றாங்க, இதை என்னால வந்து சொல்ல முடியும். G.H போனா ஒரு ட்ரீட்மெண்ட், அதே மருத்துவர் பிரைவேட் அவர் கிளினிக்காலயோ இல்ல வேற ஒரு கிளினிக்ல அவர் இருக்கும்போது போனா அங்க அவர் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா அந்த G.H போற மக்கள் யார் சார்? அன்றாட கூலி வேலைக்கு போகிற, அதாவது ஏழ்மை நிலையில் இருக்கிற அடித்தட்டு மக்கள், அரசாங்கத்தை நம்பி அரசாங்கம் வந்து வைத்து செயல்படுத்துகிற அந்த அரசு மருத்துவமனைக்கு போய் தான் அவங்க உடம்ப பார்த்துக்க முடியும். அவங்கள பார்த்துக்கதான் உங்களை மருத்துவராக சம்பளம் கொடுத்து, உங்களை ஒண்ணு சேவை செய்ய சொல்லல, சம்பளம் கொடுத்து உங்களை அங்க மருத்துவரா வச்சிருக்காங்க. ஆனா நீங்க இப்படிப்பட்ட ஒரு மோசமான பிராக்டிஸ் தான் பண்றீங்க. இது எல்லாருக்கும் தெரியும், இதை யாரும் நியாயப்படுத்தவே முடியாது. அடுத்தது இந்த நபர் வந்து இந்த டாக்டர் கத்தியால குத்திட்டாருன்னு உடனே அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. இந்தியா விட்டுருங்க, தமிழகத்தில் எத்தனை தாய்மார்கள், அதாவது சீஃப் டாக்டர் இல்லாம, மூத்த செவிலியர் இல்லாம அந்த சுகாதார நிலையங்களில் பிரசவத்திற்காக வந்த தாய்மார்கள் எத்தனை ஆயிரக்கணக்கில் இறந்திருப்பார்கள். அந்த டாக்டர் மேலெல்லாம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? இல்ல அந்த செவிலியர்கள் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா சார்? இது ஒரு சில விஷயங்களில் நானே நேரடியாகவே கண்கூட பார்த்திருக்கேன். அப்போ அவர்களை யார் கைது செய்வது? அவர்கள் மேல் யார் புகார் கொடுப்பது? முடியாது. ஏன்னா புகார் கொடுக்கணும், சட்ட போராட்டம் நடத்தணும், அதுக்கப்புறமா தண்டனை வாங்கி கொடுக்கணும், இதுக்கெல்லாம் ரொம்ப நாள் இருக்கும். இதற்கிடையில வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், தான் குடும்பத்தை பார்க்கணும். ஆக இது போடா அப்படின்னு விட்டுட்டு அடுத்த வேலையை நோக்கி நாம் நகர்ந்து போயிட்டே இருக்கோம். அப்போ அவர்களுக்கு ஒரு நீதி, நமக்கு ஒரு நீதி. அப்ப அவர்களுக்கு இருக்கிறது பேர் உயிர், நமக்கு இருக்கிறதுக்கு பேர் என்ன? ஒரு நியாயம் இருக்கணும் சார். மருத்துவர்களை நாங்கள் மதிக்கிறோம், கடவுளுக்கு இணையாக அல்ல, அவங்கதான் கடவுள்ல நினைக்கிறோம். ஏன்னா உயிர் கொடுப்பது மருத்துவர். அப்படி இருக்கும்போது நீங்களும் மனசாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள், நம்மளுடைய அதாவது ஆசையாகவே இருக்கு. ஆனா ஒரு மருத்துவர், இரண்டு மருத்துவர், 100ல ஒரு 2 பேர் அப்படி இருக்காங்க.
உண்மையிலேயே பாராட்டத்தக்க மதிக்கக்கூடிய மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஆனா அவங்களுக்கெல்லாம் கெட்ட பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பல மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த செவிலியர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அரசு மருத்துவமனையில போய் பார்த்திருந்தா தெரியும். நேயர்கள் பாக்குற உங்களுக்கே நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்றதும் புரியும். அந்த அம்மா கிட்ட போய் பேசி பாருங்க. டாக்டர் எழுதி கொடுத்துருப்பாரு சீட்டு, இந்த மாத்திரை எப்போ எப்படி போடணும் அப்படின்னு கேட்டு பாருங்க. நாயை விட ரொம்ப வேகமா குலைப்பார்கள். சார் அப்படி வந்துட்டேன், ஏன் டாக்டர் சொல்லியா, அங்க மருந்து கொடுக்குறாரு சொல்லியா, திருப்பி இன்னொரு தடவை என்கிட்ட வர வரியா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த மருத்துவமனையில வந்து இந்த விபத்து ஏற்பட்டு நம்ம ரொம்ப வலியால துடிச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்போ அம்மா வலிக்குதுமா, கால் வலிக்குதுமா, சிஸ்டர் ஏதாவது பண்ணுங்க, டேய் பரா அப்படிதான் இருக்கும், சும்மா கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற பல பேர் இருக்காங்க. ஆனால் அங்கேயும் தாயுள்ளத்தோடு சேவை செய்கிற சில மூத்த செவிலியர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா இதே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய செவிலியர்கள் நடந்து கொள்ளக்கூடிய அந்த விதம் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கூட நம்மள அப்படி பாத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்க நம்மள அவ்வளவு கேர் எடுத்துப்பாங்க. அது உண்மையிலேயே கேர் எடுத்துக்கிறாங்களா, இல்ல கேர் எடுக்கலைன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணா மேனேஜ்மெண்ட் நம்மள வந்து வேலையை விட்டு தூக்கிடும் அப்படின்ற பயத்துல எடுக்கிறாங்களா அப்படி என்பது அவர்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டது. ஆனா இவங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற செவிலியர்கள் நம்மளை கேர் பண்றதுக்கும் இதே அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் கேர் பண்றதுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் நீங்க உணர்ந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த மருத்துவர்களால தவறான சிகிச்சையால பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலி போயிருக்கு. ஆனா அது கொலைக்கு சமம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது தன் சக்திக்கு மீறி ஒருத்தரோட உயிர் போச்சுன்னா அது வந்து ஒரு டாக்டர் மேல நம்ம பழியே சொல்ல முடியாது. ஆனால் போற போக்குல, அதாவது ஏதாவது சிந்தனையில தவறான சிகிச்சை கொடுத்து ஒருத்தர் வந்து அரசு மருத்துவமனையில் இறந்து போகிறார்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அவலம், எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு, அது எப்படி சொல்றது? அப்படி இந்த மருத்துவர்கள் நேர்மையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு தான் மக்கள் நினைக்கிறாங்களே தவிர உங்களை யாரும் வந்து கத்தியால குத்தணும், எங்களை வந்து உங்க கழுத்தை நெரிச்சு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் யாரும் கல் நெஞ்சக்காரர்கள் அல்ல. நீங்கள் உங்களையே சுய பரிசோதனை செய்து மக்களுக்கு சேவை செய்ய தான் நம்ம படிச்சிருக்கோம். கடவுளை விட நம்மளை வந்து மேல வச்சுதான் மக்கள் பாக்குறாங்க. ஆக அவர்களுக்கு மனசாட்சிப்படி வேலை சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சில தெய்வ மருத்துவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை போல் நீங்களும் சேவை செய்யும் போது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரவே வராது சார். ஏன்னா என் கண்ணெதிரே ஒரு டாக்டர் வந்து ஒருத்தரோட உயிரை காப்பாத்துறதுக்காக போராடுறாரு, போராடி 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 கடைசியில அந்த பேஷண்ட் இறந்து போறாருன்னா நான் மருத்துவர் மேல கோவம், எனக்கு கோவமே வராது. ஏன்னா அவருடைய கடமை, அவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செஞ்சுட்டாரு. ஆனாலும் இறந்துட்டாங்கன்னா அது வந்து இயற்கையினுடைய நீதி அவ்வளவுதான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது நீங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி பாக்குறது, அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கே வராம இருக்கிறது, இல்ல சேம்பர்ல உட்காந்துக்கிட்டு அசால்ட்டா வேற வேலையை பாக்குறது, இப்படி நீங்கள் செய்யும் போது இப்ப எங்க இந்த மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த நேரத்துல நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உயிர் போயிடுச்சுன்னா எமோஷனலி வீக் ஆகி குற்ற செயல் செய்ய நீங்க தான் அவங்களை தூண்டுறீங்க அப்படின்றத என்னுடைய கருத்து. ஏன்னா குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுறான் பாத்தீங்களா, அவனுக்கு தான் தண்டனை அதிகம். ஆக சாதாரண சாமானிய மக்களினுடைய குரல் வெளியில கேட்கறது இல்ல. பணம் படைத்தவன், பணம் இருக்கக்கூடியவன், அவனுடைய அதாவது குரல் மட்டும்தான் வெளியில கேட்கும் அப்படி என்பதற்கு இந்த சென்னையில் நடந்த சம்பவமே ஒரு உதாரணம் தான். அந்த டாக்டர் மேல இப்ப வந்து விசாரணை கமிஷன் போயிட்டு இருக்கு அப்படி அந்த ஒரு செய்தி மட்டும் ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. சார், சும்மா இருக்கிற டாக்டர் போய் குத்துறதுக்கு அவனா பைத்தியமா? அவன் கத்தியால குத்துறான்னா அவன் தாய் மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பான், அவனுக்குள்ள எவ்வளவு உணர்வு இருந்திருக்கும் தாய் மேல. அந்த நிலையிலிருந்தும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா சார்? ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லி மட்டும் முடிக்கிற. அரசு மருத்துவமனைகள் என்ன நிலையில் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுங்க. இந்த நாய் கடிக்கு ஊசி போட போவீங்க இல்லையா, அது சொல்லுவான் அவன், காலையில 11 மணிக்கெல்லாம் வந்துடணும், அதுவும் மூணு மூணு பேரா இருக்கணும். அப்போதான் அந்த ஊசியை எடுத்து பிரிச்சு ஒரு ஊசியை 3 பேருக்கு போட முடியும். சப்போஸ் மூணு மூணு பேரா போட்டுட்டு கடைசியா ஒத்தால நீ நின்னா நீ உனக்கு ஊசி கிடையாது, நாய்கடி ஊசி கிடையாது. ஏன்னா அந்த மருந்து வந்து ஒண்ணு ஓபன் பண்ணிட்டா 3 பேருக்கு போட்டுடணும். அப்படி போடலாம் மருந்து வேஸ்டா போயிடுமா? எப்படி மருந்து வேஸ்டா போயிடும், அதை நான் பாதுகாப்பா வச்சுப்பேன். ஆனா அந்த நாய்கறி வாங்கி வந்து நிக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு அந்த ஊசியை போட மாட்டேன், நீ நாளைக்கு வா, இதுக்குள்ள உனக்கு எதானாலும் எனக்கு கவலை இல்லை இப்படி நினைக்கிற இந்த அனுபவம் நிச்சயமாக பல பேருக்கு இருக்கும். ரொம்ப நேரம் இதை இழுத்துக்கிட்டே போகக்கூடாதுன்னு இந்த உதாரணத்தை நான் நிறுத்துறேன். அதே மாதிரி மருத்துவர்கள் அவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையில் மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களை நாங்கள் கடவுளாக அப்போ மட்டும் இல்லை, இப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே மக்கள் பார்ப்பார்கள் அப்படி என்பதையும் கூறி, அதாவது நான் பேசிய கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் நிச்சயமாக என்னை விமர்சனம் செய்யுங்கள். அந்த விமர்சனத்தில் இருந்து நான் தவறை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.